ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNPSCயில் 2012 முதல் 2024 வரைக்கும் வந்த சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான கேள்விகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 25 கேள்வியை மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதை தாண்டி இருக்கான்னு கேட்டால் நிறைய கேள்வி இருக்குங்க. ஆனால் எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சவாலாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும்போது நீங்கள் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் 25 கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். இந்த 25 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சிந்துவெளி நாகரிகத்தில் கப்பல் செப்பனிடும் துறை, அதாவது கப்பலை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு துறைமுகம் இருந்திருக்கு, கப்பல் கட்டும் துறைமுகம் இருந்திருக்கு. இதை ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஹரப்பா, லோதல், கலிபங்கன், மொகஞ்சதாரோ. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். லோதல் இந்த இடத்துல தான் கப்பல் செப்பனிடும் துறை இருக்குது. இந்த லோதல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குதுங்க. இந்த லோத்தல் அப்படிங்கிறது ஒரு நதியுடைய கரையில் அமைஞ்சிருக்கு. அந்த நதி என்னங்கிறத ஸ்கூல் புக்கில் போட்டிருக்காங்க. அது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நாமளே மெயின் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்துருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? இரண்டாவது கேள்வி, த இந்தோ சுமேரியன் சீல்ஸ் டிசிப்பேர்டு, அப்படி தானே? எனக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் சரியாக வரல, என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்தோ சுமேரியன், இதில் பார்த்தீங்கன்னா அதாவது சிந்துவெளி நாகரிகம் கலந்த மேனிக்கு வரும். இது வந்து ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருக்கும் தெரியாது, ஸ்கூல் புக்லேயும் இல்லை. விடையை பார்க்கலாங்களா? விடை லாரன்ஸ் வாட்டல். இவர் தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு, பார்த்து கொள்ளுங்கள். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? மூன்றாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தின் தலங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக. சிந்துவெளி நாகரிக தலங்களை அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பொருத்தணும். பாருங்கள், ஹரப்பா, மொகஞ்சதாரோ, காளிபங்கன், லோத்தல் இதெல்லாம் எங்கே இருக்குது கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். ஹரப்பா எங்கே இருக்குன்னா பஞ்சாபில் இருக்குது. இது வந்து பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதாரோ இது பார்த்தீங்கன்னா சிந்து மாகாணத்தில் இருக்குது, இதுவும் பாகிஸ்தானில் தான் இருக்குது. காளிபங்கன் இது எங்கே இருக்குதுன்னா இது ராஜஸ்தானில் இருக்குது. லோதல் இப்போ தான் பார்த்தோம், குஜராத்தில் இருக்குது. இதில் லோத்தலை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தாங்கன்னா கூட ஆன்சர் போட்டுடலாம். ஏன்னா பாருங்களேன், அதாவது ரெண்டுங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும் தான் வந்திருக்கு. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா?
நான்காவது கேள்வி, ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார்? ஹரப்பன் நாகரிகத்துடைய தடயங்கள், தடயங்கள்னா எவிடன்ஸு, அதை முதலில் கண்டறிந்த அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பாருங்கள். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஐந்தாவது கேள்வி, யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது? யாருடைய கைடன்ஸு, யாருடைய வழிகாட்டின்படி மொகஞ்சதாரோ ஹரப்பாவில் அகழாய்வு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? சர் ஜே மார்சல், இவர் தான் அதுக்கு வழிகாட்டியவர். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஆறாவது கேள்வி, ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. எது சரியானதோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பாருங்கள், 3 கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. கூற்று 2, சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கூற்று 3, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன. இந்த 3 கூற்றுல எது சரி கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். கூற்று 1, 2 சரி, 3 தவறு. ஏன்னா 5 குழுக்கள் இருந்தது அப்படின்லாம் கண்டுபிடிக்கல, அதிகமான குழு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க, பல்வேறுபட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் 5 குழு அப்படின்னு நிர்ணயம் பண்ணலை. ஸோ 3 மட்டும் தவறு. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட லோதல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? அதாவது லோத்தல் அப்படிங்கிற துறைமுகத்தை பற்றி பேசியிருக்காங்க, அதில் எது தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. லோதல் காம்பே வளைகுடாவில் காணப்படுகிறது. இது ஒரு துறைமுக நகரமாகும். இது நீளம் 37 மீட்டர், அகலம் 216 மீட்டர். இந்த நகரம் போகோவா என்ற ஆற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தது. இந்த துறைமுக நகரத்திலிருந்து வெளிநாட்டு வர்த்தகம் நடந்தது. இந்த 4 கூற்றுல ஏதோ ஒன்று தப்பு இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இல்லை. சரி, விடையை பார்க்கலாம். தவறு அப்படின்னா கூற்று 2 மட்டும் தவறு.
அதாவது இது வந்து காம்பே வளைகுடாவில் இருக்குது, கரெக்டு தான். ஏன்னா குஜராத் அது வந்து பார்த்திங்கன்னா காம்பே வளைகுடாவில் தான் இருக்குது. போகாவா அப்படிங்கிற ஒரு ஆறு இருக்கான், அந்த ஆற்றின் கரையில் தான் இருந்திருக்காட்டிருக்கு. இது வந்து வெளிநாட்டு வர்த்தகம் நடந்த இடம், கரெக்டு தான். இது ஒரு துறைமுக நகரமாக கொடுத்துருக்காங்க, இது தவறு. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? எட்டாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? ஏதோ ஒரு மரத்தை அவங்க தெய்வமாக கருதி இருக்காங்க, அந்த மரம் எதுன்னு கேட்குறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரத்தை உச்ச தெய்வமாக கருதுனாங்கன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆலமரம், வேப்ப மரம், பனை மரம், அரச மரம். விடையை பார்க்கலாங்களா? விடை அரச மரம் என்பது சரி. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஒன்பதாவது கேள்வி, ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. ஏதோ ஒரு கல்லை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த கல் எந்த கல்லுன்னு கண்டுபிடிக்கணும். எந்த கல்லுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரோரிசெட்டா, ஸ்டேடைட்டா, வைடூரியம்மா, கார்னிலியனா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை ரோரிசெட் அப்படிங்கிற டைப்பான கல்லை தான் கத்தி செய்வதற்காகவும் பிற கருவி செய்வதற்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 10வது கேள்வி, ஹரப்பா இடங்களை அதன் தொல்லியல் எச்சத்தோடு பொறுத்துக. ஹரப்பா இடத்தை அதனுடைய தொல்லியல் எச்சம், அதாவது அங்கே என்ன பொருள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இடத்தோட பொருத்தணும். மொகஞ்சதாரோவில் என்ன கிடச்சது, ஹரப்பாவில் என்ன கிடச்சது, லோத்தலில் என்ன கிடச்சது, பனாவாலியில் என்ன கிடச்சது, இதை வந்து கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஈஸியாக அந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டுடலாம். சரி, விடையை கண்டுபிடிக்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். மொகஞ்சதாரோ அங்கே தான் நடனமாடக்கூடிய வெண்கல பெண் சிலை கிடச்சது. ஸோ இதை வச்சு கூட நம்ம ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். எப்படின்னா இங்கே பாருங்கள், ஏக்கு 2 இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் வருது. ஸோ இதை வச்சு கூட ஆன்சர் போட்டுடலாம். அடுத்து ஹரப்பா, ஹரப்பாவில் வந்து நமக்கு இடுகாடு கிடச்சிது. மூன்றாவது லோத்தல். லோத்தலை பற்றி இப்போ தான் நம்ம பார்த்தோம். லோத்தலில் வந்து தந்தத்தாலான அளவுகள் கிடச்சிது. இந்த அளவுகள் வந்து உலகத்திலே ரொம்ப சின்னது அப்படின்னு ஸ்கூல் புக்கில் போட்டிருப்பாங்க. 1700 சம்திங் வரும். அடுத்து பானாவளி, பானாவளியில் வந்து பார்த்திங்கன்னா டெரகோட்டா அப்படிங்கிற கலப்பை கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 11வது கேள்வி, மொகஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயரை குறிப்பிடுக. மொகஞ்சதாரோவில் ஒரு பசுபதி முத்திரை நமக்கு கிடச்சிது. அந்த முத்திரையில் 4 விலங்குகளுடைய பெயர் இருக்குது, அதாவது பிக்சர் இருக்குது. அந்த 4 விலங்குகள் எதுன்னு கேட்குறாங்க. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கு கஷ்டப்படணும். சரி, விடையை பார்க்கலாமா? விடை டி தான் ஆன்சர். யானை, புலி, காண்டாமிருகம், எருமை இந்த விலங்குகளுடைய அங்கே படம் வந்து இருக்குது, அந்த பசுபதி முத்திரையில் இருக்குது. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 12வது கேள்வி. ஆடா ஆண்டவா, ஒரே கேள்வி 2 டைம் வந்துருச்சுங்க. இது இப்போ தான் பார்த்தோம், ஸோ மன்னித்து கொள்ளுங்கள். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 13வது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? ஏதோ ஒரு கல்வெட்டு இருக்குதுங்க. அந்த கல்வெட்டு மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை குறிப்பிடுது. அந்த கல்வெட்டு எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் புக்லேயே இருக்கிறது. விடையை பார்க்கலாங்களா? விடை கியூனிஃபார்ம் கல்வெட்டு. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 14வது கேள்வி, ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? ஹரப்பா மக்கள் அறியாத விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஆல்ரெடி முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஹரப்பா மக்களுக்கு குதிரையை பற்றி தெரியாது, அதே மாதிரி இரும்பை பற்றியும் தெரியாது. இதை நல்லா பார்த்துக்கோங்க, அடுத்த தேர்வுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 15வது கேள்வி, சிந்துவின் தோட்டம் என்று அழைக்கப்பட்ட செழிப்பான பகுதி எது? கார்டன் ஆஃப் சிந்துன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சிந்துவுடைய தோட்டம் என்று அழைக்கப்பட்ட செழிப்பான பகுதி எது? மொகஞ்சதாரோவா, ஹரப்பாவா, பஞ்சாபா, லாகூரா? எது சிந்துவின் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஸ்கூல் புக்கில் இல்லை. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோவை தான் சிந்துவின் தோட்டம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 16வது கேள்வி, மொகஞ்சதாரோவில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டவர் யார்? மொகஞ்சதாரோன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அங்கே அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் எக்ஸாமில் அடிக்கடி வரக்கூடிய ஏரியாங்க, பார்த்துக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சர் மார்டிமர் வீலர். இவர் தான் மொகஞ்சதாரோவில் அகழ்வாய்வு மேற்கொண்டவர். இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 17வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஹரப்பா நாகரிக தலங்கள் தற்போது இந்தியாவில் இல்லை? எந்த நாகரிக தலங்கள் தற்போது இந்தியாவில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 9ஆம் வகுப்புலேயே இருக்கும், 9ஆம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. சரி, விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா, இந்த ரெண்டும் இந்தியாவில் இல்லை, ரெண்டுமே பாகிஸ்தானில் இருக்குது. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 18வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகம் பற்றி தவறான கூற்று எது?
எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 4 கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று 1, ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டது. கூற்று 2, ஹரப்பா நகரங்கள் உணவுக்காகவும் பணியாளருக்காகவும் கிராமங்களை சார்ந்திருந்தது. கூற்று 3, ஹரப்பா நகரத்தின் எச்சங்கள் சிறிய கிராமங்களிலும் கிடைக்கிறது. கூற்று 4, லோத்தலின் சிறப்பம்சம் துறைமுகமாகும். இந்த 4 கூற்றுல எது தவறு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாமா? விடை ஏ தான் தவறு. ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் வந்து நகர நாகரிகம் கிடையாது, கிராமங்களும் இருந்திருக்கிறது. ஸோ ஏ தான் தவறு. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 19வது கேள்வி, மொகஞ்சதாரோ என்றால் இறந்தவர்களின் மேடு என்று எந்த மொழியில் அழைக்கப்படுகிறது? இறந்தவர்களின் மேடுன்னு சொல்லுவாங்க, சுடுகாட்டு மேடுன்னு சொல்லுவாங்க மொகஞ்சதாரோவை. அது எந்த மொழியில் அவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஆங்கிலத்தில் பார்க்கணும் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? மவுண்ட் ஆஃப் the dead அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மொழியில் அப்படி அழைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை சிந்தி மொழி சொல். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 20வது கேள்விங்க, கல்கோட்டை இடிபாடுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிக நகரம் எது? அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல் கோட்டையெல்லாம் இருக்குது, அந்த இடிபாடு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இடிபாடோடு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிக நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சுர்கோதடா, அதாவது சுர்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க, சுர்கோதடான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்த தான் கல்கோட்டை இடிபாடுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். இது புதிய செய்தியாக இருக்குங்க, ஸ்கூல் புக்லேயும் இல்லை. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 21வது கேள்வி, எந்த இடத்தில் பெரிய பொது குளியல் குளம் அமைந்துள்ளது? இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். சரி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், தெரியாதவங்க ட்ரை பண்ணுங்கள். விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? விடை மொகஞ்சதாரோவில் தான் பொது குளியல் குளம் அமைந்துள்ளது. இதுக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் வச்சுருந்தோம்? ஒரு நடனமாடும் பெண் இருக்காங்க, அவங்க முகத்தை போய் குளத்தில் கழுவுனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நடனமாடும் பெண் சிலை, பெருங்குளம், இந்த ரெண்டும் எங்கே கிடச்சிதுங்க? முகம்னா மொகஞ்சதாரோ. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 22வது கேள்வி, சிந்துவெளி மக்களின் ஆயுதங்கள் பெரிதும் எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தன? சிந்துவெளி மக்களுடைய ஆயுதங்கள் மேக்சிமம் எந்த உலோகத்தால் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதையும் நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடியே.
விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை செம்பு மற்றும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா சிந்துவெளி காலம் அப்படிங்கிறது செம்பு காலம். அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது. அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 23வது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பாக எது தவறான பொருத்தம், எது தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதாவது கிடைச்ச பொருள்களையும் அது கிடைச்ச நகரத்தையும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒன்று தான் தவறாக இருக்குது. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் தவறு. அதாவது கார்னெலியன் அப்படிங்கிற மணி வந்து ஓமனில் கிடைக்கல. ஸோ அது தவறு. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 24வது கேள்வி, ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? ஒரு உயர்ந்த மேடை மீது நல்லா பிளான் பண்ணி ஒரு நகரத்தை கட்டியிருக்காங்க. அந்த நகரம் எதுன்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், 25 கேள்விகளை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 24 கேள்விங்க. இந்த 24 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடணும். அதே மாதிரி வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு லைக் போட மறந்துடுறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காகத்தான் பல இடங்களில் தேடி கண்டுபிடிச்சி வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள், உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. அதுதான் கட்டப்பட்டிருக்கு. மொகஞ்சதாரோவை தான் அப்படி நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 25வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஹரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள். ஹரப்பாவுடைய முத்திரை இருக்கு இல்லைங்களா, அந்த முத்திரையில் சில உருவங்கள் காணப்படுது. அந்த உருவங்கள் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். நீர் யானைகள், யானைகள், புலிகள், ஒட்டகம். இந்த நாலில் எது காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். எது காணப்படுகிறது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். அதாவது முத்திரைகளில் இந்த எல்லா விலங்குடைய உருவமும் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணுங்கள். அடுத்த சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான வீடியோ உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.